சின்ன தம்பிக்கு பொண்ணு பார்க்க போறோம்ல, ஒரு முடி கூட வெள்ள முடி இருக்க கூடாது. Clean clean.
இந்த இத போய் கட்டிட்டு வா.
அம்மா எதுக்கு இது?
போ.
சரி.
அடிப்பாவி. ஆமா, இப்ப என் மகனுக்கு பொண்ணு பார்க்க போறோமா இல்ல உனக்கு மாப்பிள்ளை பார்க்க போறோமா?
பொண்ணு வீட்டுக்காரங்க என்ன யாருன்னு கேட்டா மாப்பிள்ளைக்கு அக்கான்னு சொல்லு.
மாப்பிள்ளைக்கு அக்காவா? ஏன் தங்கச்சின்னு சொல்ல? அட தூ. ராசா
ஏய் பேபி, என்ன முடியெல்லாம் கருப்பா இருக்கு?
உனக்கு நான் அக்கா.
அக்கா கிழவி. என்ன கிடையல ஏம்மா இவளுக்கெல்லாம் மரியாதை வேண்டாம், போ போ.
மரியாதை இல்லாம பேசாத போ.
ஏம்மா எங்கம்மா போறோம்?
போ சொல்றேன்.
கைய குடுறி.
தலைக்கு மைய அடிச்சுக்கிட்டீல, சும்மா ஏறி வா.
அடியே நில்லுங்கடி.
ஏம்மா எல்லாருமா சேர்ந்து சின்ன தம்பி கூட்டு போறீங்க?
அவனுக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க போயிட்டு இருக்கிறோம். விஷயம் தெரிஞ்சா ஓடி போயிடுவான். அதனால சொல்லாம கூட்டிக்கிட்டு போறோம்.
அம்மா இன்னைக்கு சின்ன தம்பி வேலைக்கு வர மாட்டானா சொல்ல சொன்னாங்க.
ஏன்?
அவனை பொண்ணு பார்க்க கூட்டிட்டு போறாங்களாம். பாவம், எந்த பொண்ணு அவன்கிட்ட மாட்டிக்க போறாளோ.
வணக்கம், நான் தான் பொண்ணோட அம்மா. அப்பா உட்காருங்க.
நீங்க உட்காருங்க.
வராங்க பின்னால. தள்ளுமா.
அம்மா என்னம்மா இதெல்லாம்?
ஒண்ணு இல்லப்பா, உனக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்கேன்ப்பா.
எனக்கு கல்யாணம் நான் போறேன்.
மாப்பிள என்ன சொல்றாரு?
மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம், வெக்கப்படுறாரு.
பொண்ணா அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்குது, இப்ப வந்துடும்.
ஐயோ அம்மா, இதுக்கு காது கேட்காது போல் இருக்கே.
இதுக்கு கேட்டா என்ன கேக்காட்டி என்ன, இதுவா முக்கியம்?
பொண்ணோட அம்மாவா பலகாரம் பண்ணிக்கிட்டு இருக்குது, இப்ப வந்துடும். வந்துட்டாங்களே.
வாங்க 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 வாங்க, எல்லாரும் வாங்க.
உட்காரு.
நான் வர்ற வரைக்கும் இவர் உங்ககிட்ட பேசிட்டு இருக்க சொன்னேன், பேசிட்டு இருந்தாரா?
நல்லா பேசிக்கிட்டு இருந்தாரு. நாங்க பேசுறதுதான் அவருக்கு கேட்கல.
பையனா? எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணுதாங்க.
ஐயோ அம்மா, இதுக்கும் காது டுமில்மா.
இருக்கட்டும்பா.
ஏம்மா என்ன ஏமா இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்த? நான் என்ன பாவம் பண்ணமா?
இரு என்னப்பா? டேய் பொண்ணு பொண்ண பாரு பாரு.
அப்பா பாடு.
ஓடுற நரி இல்ல ஒரு நரி கள்ள நரி தான். அச்சும் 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 அச்சும்.
டாக்டர்,
எதுக்காக இத்தனை டாக்டர்ஸை கூப்பிட்டுருக்கீங்க? உங்க தங்கச்சிக்கு பயப்படும்படியா ஒண்ணும் இல்ல, சாதாரண காய்ச்சல் தான். தண்ணியில ரொம்ப நேரம் இருந்திருக்காங்க, அதனால டெம்பரேச்சர் அதிகமா இருக்கு.
என்னங்க, காலையில இருந்து அவ ரூமை விட்டு வெளியில வரலீங்க.
டிஃபன் சாப்பாடெல்லாம் ரூமுக்கு தான் போச்சு.
அப்புறம் எப்படி தண்ணியில?
நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, வேண்டிய மருந்து கொடுத்துருக்கேன், ரெண்டு நாள்ல சரியாயிடும்.
ரூமை விட்டு அவ வெளியே வரலன்னு ஃபேக்டரிக்கு சொல்லி அனுப்பிச்சிருக்க வேண்டியதானே?
எங்களுக்கே கந்தசாமி சொல்லிதாங்க தெரியும்.
உங்களுக்கு என்ன அதோட பெரிய வேலை? எந்திரிக்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, தூங்க வேண்டியது. மூஞ்ச பாரு. எங்கடா அந்த பையன்? டேய் சின்ன தம்பி எங்கடா?
அவன் காலையில இருந்து வேலைக்கு வரலைங்க.
அந்த கோமாளி ஒழுங்கா வேலைக்கு வந்திருந்தா தங்கச்சியை காலையிலே டாக்டர்கிட்ட காட்டி இருந்திருக்கலாம்.
உடனே போய் கூப்பிட்டு வானே.
சரிங்க.
டேய் நில்லுடா. லீவ் எடுக்க உனக்கு ஆபீஸ் ஊதியமா கொடுத்திருக்காங்க?
ஆபீஸ் லீவா? இல்லண்ணே, நான் பக்கத்தூர் போய் ஓடி ஆடி விளையாடினேன்.
டேய், வேலைக்கு வராம அடுத்த ஊர்ல போய் ஆட்டம் போட்டதுனால தானே என் தங்கச்சிக்கு காய்ச்சல் வந்தது.
டேய் விட்றா அவனை. இனிமே இப்படி நடக்காம பாத்துக்க. ஓ,
அழாதீங்க.
என்னால தானே நீங்க அடி வாங்குனீங்க.
நீங்க அழறத உங்க அண்ணங்க பார்த்தாங்கன்னா இதுக்கும் காரணம் நான் தான், என்ன நொறுக்கிடுவாங்க.
சின்ன தம்பி, நீங்க பக்கத்து ஊருக்கு போய் ஆட்டம் போட்டேன்னு சொன்னீங்க. வேலைக்கு வராததுக்கு நீங்க வேற ஏதாவது காரணம் சொல்லிருக்க கூடாதா?
ஐயோ, பொய்யெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாதுங்க.
சின்ன தம்பி, நீங்க ரொம்ப நல்லவர். ஆ, அந்த மாதிரி எடுங்க.
எந்த மாத்திரை?
அதுவும் அங்க இருக்காது.
ஆ ஆ ஆ இந்த பச்சை கலரா?
அது பச்சை இல்ல, ஆரஞ்சு.
ஆ ஓ ஆ ஆ தண்ணி.
தண்ணி
ஆ இந்தாங்க.
எனக்கு இல்ல, உங்களுக்கு.
எனக்கு காய்ச்சல் இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு வந்திருக்குன்னா உங்களுக்கும் வரும்னு எனக்கு தெரியும். இந்த மாத்திரை சாப்பிட்டா உங்களுக்கு காய்ச்சல் சீக்கிரமா போயிடும்.
எனக்கு அடிபட்டா எச்சிய தொட்டு காயத்துக்கு மருந்து போட்டுக்குவேன். காய்ச்சல் வந்து ஆத்தா கஷாயம் கொடுக்கும். ஆனா இங்கிலீஷ் மருந்தெல்லாம் நீங்க தான் முதல் முதல்ல எனக்கு கொடுக்குறீங்க. எங்க ஆத்தாக்கு அப்புறம் என் மேல அக்கறை காட்டுறவங்க நீங்க ஒத்ததான். ஆமாங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு. புராண ரொம்ப நல்லவங்க நீங்க.
என்ன இப்படி பண்ணிட்டு அண்ணனுங்கெல்லாம் பாத்துருந்தாங்க, ஏன் கதவு சாத்துறீங்க? ஐயோ ஐயோ, தொடாதீங்க. என்னங்க இது? என்ன விஷயம்? ஐயோ ஐயோ ஐயோ, உங்க அண்ணனுங்கெல்லாம் இருக்காங்க, என்ன நீ பாட்டுக்கு என்ன தொட்டுக்கிட்டு? அண்ணன் பார்த்தாருன்னா என்ன உதப்பாரு.
உட்காருங்க,
எதுக்கு?
உட்காருங்க.
ஏங்க?
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஐயோ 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 ஐயோ,
எந்திரிங்க, எந்திரிச்சு நில்லுங்க.
ஐயாங்க, ஐயோ, என்னங்க இது?
நான் சொல்றது செய்யலைன்னா உங்க கூட பேச மாட்டேன்.
ஐயோ, பேசாம மாத்திரம் இருக்காதீங்க. ஆ, சொல்லுங்க.
இது பாருங்க, எனக்கு சீக்கிரமே ஊரறிய கல்யாணம் நடக்கணும்னு வேண்டிக்கிட்டேன்.
ஆ,
அதுக்கு பரிகாரம் தான் இது.
எனக்கு புரியலையே.
ஒரு பொண்ணுக்காக யார் கஷ்டப்படுறாங்களோ அந்த ஆம்பளை காலை தொட்டு அந்த பொண்ணை கும்பிடணும். அவங்கள உட்கார வச்சு காலை அமுக்கணும். அப்பதான் அந்த பொண்ணு நல்லா இருப்பா. எனக்காக நீங்க தானே கஷ்டப்படுறீங்க.
ஆ,
நான் நல்லா இருக்கணுமா இல்லையா?
ஆமா, நல்லா இருக்கணும்.
அப்ப என்ன இதெல்லாம் செய்ய விடுங்க.
சரி விழுங்க. ஆ, நல்லா இருங்க.
உட்காருங்க.
என்னென்னமோ சொல்றீங்க, என்னென்னமோ செய்யறீங்க. இது இதெல்லாம் உங்க அண்ணனுங்க பார்த்தாங்க, எனக்கு தான் அடி போத. என்ன விட்டுருங்க.